முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. 3 ஆண்டு சிறையை எதிர்த்து ராஜேஷ் தாஸ் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீது இன்று நீதிமன்றத்தில் விசாரணை வருகிறது. ராஜேஷ் தாஸ் தரப்பில் வாதிடுவதற்கு நீதிமன்றமே சீனியர் வழக்கறிஞரை நியமிக்கும் என நீதிபதி பூர்ணிமா எச்சரிக்கை விடுத்திருந்தார். முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் விழுப்புரம் நீதிமன்றத்தில் தற்போது ஆஜராகவில்லை. பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் நீதிமன்றத்தில் ஆஜராக கோரப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என தெரிய வந்திருக்கிறது. இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். சிவச்சந்திரன், மேலதிக விவரங்கள்.
பெண் IPS அதிகாரிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் மீது சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்த வழக்கில் கடந்த ஜூன் மாதம் விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி புஷ்பராணி குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் 20,500 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்திருந்தார். இந்த தீர்ப்பை எதிர்த்துதான் ராஜேஷ் தாஸ் தரப்பினர் விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி பூர்ணிமா முன்னிலை மேல்முறையீட்டு, அதாவது இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மேல்முறையீட்டு மனு விசாரணை இந்த விழுப்புரம் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இந்த நீதிமன்றத்தில் நடந்தால் எங்களுக்கு சாதகமாக வராது, இந்த வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும், மாவட்ட நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என ராஜேஷ் தாஸ் தரப்பு சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனுவும் தள்ளுபடி செய்தனர். இந்த விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றமே இந்த வழக்கை பிப்ரவரி மாதத்திற்குள் நடத்தி விசாரணை முடிக்க வேண்டும் என்ற உத்தரவும் விட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்துதான் அந்த மனு மீதான ராஜேஷ் தாஸ் தரப்பு உச்ச நீதிமன்றத்தை நாடியது. உச்ச நீதிமன்றமும் ராஜேஷ் தாஸ் தரப்பு மனுவை தள்ளுபடி செய்து இந்த வழக்கு விசாரணையை விழுப்புரம் நீதிமன்றமே மார்ச் மாதத்திற்குள் முடிக்க வேண்டிய அந்த உத்தரவையும் விட்டிருந்தது. இந்நிலையில்தான் கடந்த 29ஆம் தேதி ராஜேஷ் தாஸ் மனு மீது மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வந்தது. அவரும் ஆஜராயிருந்தார். அன்றைய தினம் நீதிபதி பூர்ணிமா உங்க தரப்பு வாதிடுவதற்கு வரும் 31ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் கடைசி நாள், அன்றைய தினம் நீங்கள் வாதிட வேண்டும், வாதிடவில்லை என்றால் வரும் 3ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருந்தார். இந்நிலையில்தான் இந்த வழக்கு இன்று நீதிபதி பூர்ணிமா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது ராஜேஷ் தரப்பில் ஜூனியர் வழக்கறிஞர் ஒருவர் ஆஜராகி வக்காலத்து மனு தாக்கல் செய்திருந்தார். அதாவது இன்று நீதிபதி ராஜேஷ் தாஸ் வரவில்லை, வராத காரணத்திற்காக மனு தாக்கல் செய்திருந்தார். இதில் கடுமையாக எச்சரித்த நீதிபதி பூர்ணிமா, அதாவது ஏற்கனவே உங்களுக்கு கடைசி சாட்சி இன்று வழங்கப்பட்டது, ஆனால் நீங்கள் வாதிட முன் வரவில்லை, எனவே உங்களது வக்காலத்து மனுவை நாம் தள்ளுபடி செய்கிறோம் என்று எச்சரித்த நீதிபதி இன்னும் சிறிது நேரம் வந்து வழக்கை வந்து ஒத்தி வைத்தவர், அதாவது இந்த வாதிட வந்தால் நானே வந்து, அதாவது நானே நீதிமன்றமே வந்து ராஜேஷ் தரப்புக்கு ஒரு மூத்த வழக்கறிஞரை வந்து நியமித்து வாதிட நியமிக்கப்படும் என்ற அறிவிப்பையும் சொல்லியிருந்தால் நாம் பார்க்க முடிகிறது.
உங்களோட விவரங்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.